வணக்கம் தமிழர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக் பாஸில் இப்போ ரீசெண்டாக kani Sandra ரெண்டு பேருமே ரொம்பவும் சூப்பராக தான் போட்டி போட்டு வராங்க. ஆனால் சமீபத்தில் ஒரு கான்வர்சேஷனில் கனி அவங்க சாண்ட்ரா அவங்கக்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஒரே வயது தானே அப்படின்னு சொன்னப்போ, இப்போது அவங்க அதுக்கப்புறம் பாரு அவங்கக்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஒரே வயசுன்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வயசு எனக்கு என்ன வயசு, அவங்க கிழவி வயசு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க. இது பார்க்குற ரசிகர்கள் எல்லோருக்குமே முகம் சுளிக்க வச்சதுன்னே சொல்லலாம். உண்மையிலுமே kani Sandra அவங்களுக்கு என்ன வயசு தான் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாண்ட்ரா அவங்க 1984ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி கேரளாவில் இருக்க இடுக்கி பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு 41 வயதாகுது. இதே போல் கனி அவங்க 1984ஆம் ஆண்டு மே 7ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களுக்குமே 41 வயது தான் ஆகுது. இவங்க கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. இவங்க இருவருக்குமே ஒரே வயது தான் ஆகுது. ஆனால் சாண்ட்ரா அவங்க கனி அவங்கள பார்த்து ஏன் அப்படி ஒரு வார்த்தையை விட்டாங்கன்னு தெரியல. இதை பற்றி விஜய் சேதுபதி அவர்களுமே அடுத்த வாரம் மேடையிலையும் பேசுவார்னு எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்களா? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.